காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு, பகுதி நூற்றி அறுபத்தி நான்கு. வார சாப்பாடு. ஒவ்வொரு நாளும் பல கிரகங்களுக்கு போய் பிக்ஷை கேட்பது என்றில்லாமல் வாரம் என்ற முறைப்படியாவது செய்யலாம். அதாவது வித்யார்த்தி வாரத்தில் உள்ள ஏழு நாட்களில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அகத்தில் பிக்ஷை வாங்குவது என்று வைத்து கொள்ளலாம். அப்போது போடுகிறவர்களுக்கு தினம் தினம் வருகிறானே என்று இல்லாமல் இருக்கும். ஆனால் குருவுக்கும் சேர்த்து வாங்க வேண்டும் என்று இருந்தால் அப்போது பல வீடுகளில் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினால்தான் முடியும். இதெல்லாம் அந்தந்த குருகுலம் உள்ள நிலைமை, ஊர்க்காரர் மனப்பான்மை, மற்ற சந்தர்ப்பங்களை பொறுத்து முடிவு பண்ண வேண்டிய விஷயம். மொத்தத்தில் பிக்ஷாச்சாரியம் உள்ள குருகுல வாசத்தை உயிர்ப்பிப்பது ரொம்பவும் சிரேஷ்டம். இப்படி ஒரு குரு ஒரு சிஷ்யன் கிடைத்தாலும் போதும். அந்த குருவின் ஆத்ம சக்தி லோகத்தின் கண்ணுக்கு தெரியாமலே அதற்கு நல்ல எண்ணங்களை கொடுக்கத்தான் செய்யும். அந்த சிஷ்யனுக்கு குணமும் ஆச்சாரமும் மந்திர சக்தியும் பிரம்ம தேஜஸும் பூர்ணமாய் உண்டாகி வருங்காலத்தில் அவனும் அந்த குருவைப் போல் ஆகிவிடுவான்.